கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளோடு பேச இருக்கும் வார்த்தை சங்கீதம் 119வது அதிகாரம் 9வது வசனம். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே. இந்த வசனம் வெறும் வாலிபர்களுக்கு மட்டும் இல்ல, சிறியவர்கள் பெரியவர்கள்னு எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடியதுதான். நம்ம போகிற பாதை பரிசுத்தமான பாதையா, ஏசப்பாக்கு பிடிச்ச பாதையா அப்படின்னு நம்ம எப்படி அறிந்து கொள்ளுவோம்? ஏசப்பா நம்மளுக்கு கொடுத்திருக்கிற வார்த்தையின்படி நம்ம நடக்கிறோமா இல்லையா அப்படின்றத வச்சுதான் நம்மளுடைய பாதை பரிசுத்தமா இருக்கா இல்லையான்றத நல்லா அறிந்து கொள்ள முடியும். அதனால நம்ம பாதை பரிசுத்தமா இருக்கணும்னு நம்ம விரும்பணும்னா நம்ம கண்டிப்பா ஏசப்பாவோட வார்த்தைகளின்படியும் கட்டளைகளின்படியும் நடக்கணும். நம்ம ஒரு பிரேயர் பண்ணி முடிப்போமா? மகா கிருபையும் இரக்கம் கொண்ட எங்க அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த நாளை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாள்லயும் கூட ஆண்டவரே, அப்பா இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, எங்களுடைய பாதைகள் ஆண்டவரே நாங்கள் கரெக்டா போறோமா இல்லையான்றது எங்களுக்கு உணர்த்துங்க ஆண்டவரே. அப்பா, பரிசுத்த ஆவியானவரே ஆண்டவரே எங்களுக்கு உணர்த்துங்க ஏசப்பா. ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வசனத்தின்படியும் கட்டளையின்படியும் நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு உதவி பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.